வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு சின்ன கதையை பற்றி பார்க்கலாமா? ஒரு வீட்டு வாசலில் வந்து யாசகன் வந்து தர்மம் கேட்டுட்டு நின்றுட்டு இருந்தான். அப்போ வந்து அந்த வீட்டு பெண்மணி வந்து இங்கே வெளியில் விளையாடிக்கிட்டு இருந்த தன்னோட 5 வயசு பெண்ணை கூப்பிட்டு, இந்த யாசகனுக்கு உன் கையினால் அரிசி போடு அப்படின்னோடனே அந்த குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக கையினால் அரிசி போட்டுது. இவர் யாசகம் வாங்கிட்டு பக்கத்து வீட்டுக்கு போனார். அந்த வீட்டு அம்மாவும் தன்னோட மகளை கூப்பிட்டு இது மாதிரி உன் கையினால் இவருக்கு அரிசி போடு அப்படின்னு சொல்லி போட வச்சாங்க. அதே மாதிரி வந்து தினமே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்படியே வந்து வருஷங்கள் ஆச்சு. இந்த குழந்தைங்க வந்து அவங்களும் வளர்ந்துட்டு வந்தாங்க. தர்மம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வயசாகிட்ட பிறகு அந்த பெரிய பெண்மணிகள் அவங்க 2 பேரும் இறந்துட்டாங்க. இறந்த பிறகு அவங்க 2 பேரும் வானுலகத்துக்கு போனாங்க. அப்போ முதல் வீட்டு பெண்மணிக்கு வந்து சொர்க்கம் கிடச்சிது. அடுத்த வீட்டு பெண்மணிக்கு வந்து அதுக்கு கீழான இடம் கிடச்சிது. உடனே வந்து இவங்க அடுத்த வீட்டு பெண்மணி வந்து கேட்டாங்க, ஏன் என்ன அவங்கள மாதிரியே நானும் தான் தான தர்மம்லாம் செஞ்சேன், ஆனால் எனக்கு ஏன் இந்த மாதிரி சொர்க்கம் கிடைக்கல அப்படின்னு கேட்ட உடனே அவர் வந்து இந்திரன் வந்து சொன்னார், அதாவது நீங்கள் 2 பேரும் செஞ்ச செயல் ஒன்று தான், ஆனால் அவங்க செய்கிறப்ப தன்னோட குழந்தை கையால் போட சொன்னப்போ தனக்கு அப்புறமும் இந்த தர்மம் நிலைக்கணும், இந்த குழந்தைக்கு அந்த பழக்கம் வரணும் அப்படின்னு ஏற்படுத்துறதுக்காக போட சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வந்து தான் கையால் போட்டால் நிறைய அரிசி போட்டுருவோமோ, ஆனால் அந்த குழந்தை கையால் போட்டால் கொஞ்சமாக தான் போட முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து அந்த தர்மத்தை செஞ்சீங்க. என்ன அதனால் செயல் ஒன்றா இருந்தாலும் எண்ணம் வந்து வேறு வேறையாக இருக்கிறதுனால தான் இந்த நிலைமை அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அதாவது நம்ம என்ன செயல் செஞ்சால் கூட நம்ம மேலான எண்ணத்தோடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகள் அப்பப்போ நம்ம சேனலில் நான் போடுறேன். நீங்கள் வந்து கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நீங்கள் வந்து அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாழ்த்துக்கள்.